செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் ரோப் ஏறாமல் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க? அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான பிசிஎஸ்ஐ கால்ஃபர் வந்திருக்கு. எல்லாமே நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. சைட் பை சைடில் ஃபிசிக்கல் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரோப் ஏன்னா அவ்வளோ கஷ்டமா? கிடையவே கிடையாது. நமக்கு முன்னாடி இருக்கிற சீனியரோ இல்லை நமக்கு முன்னாடி ஃபிசிக்கல் பண்ணவங்களோ நம்மக்கிட்ட ஒரு மைண்ட் செட்டை திணிச்சிட்டு போயிருக்காங்க. ரோப்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்மளால் ஏறவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. ஏன் இந்த ஒரு ஈவெண்ட் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது? ஏன்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது மேஜரான மசில் ஒரு சயின்ஸை பற்றி தெரியாமல் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம். அதனால பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகாது. இப்போ இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன், ரோப் ஏறதுக்கு எந்தெந்த மசில் ரொம்ப மேஜரான மசில், அதை எப்படி நம்ம டார்கெட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணலாம், ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணலாம் சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். ரோப் ஏறுறதுக்கு நமக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த் தேவை? நம்ம பாடியை புல் பண்ணிட்டு சிக்ஸ் மீட்டர் ஏறப்போம். அப்போ புல்லிங் பவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஹேண்டில் ஹோல்ட் பண்ணி ஏறதுனால கிரிப் ஸ்ட்ரென்த் ரொம்ப முக்கியம். நம்ம பாடியோட ஸ்டெபிலிட்டியும் ரொம்ப முக்கியம். இது மூணுமே ஸ்ட்ரென்த் டெவலப் பண்ணாவே ரோப் ஈஸியாக ஏறிடலாம். இப்போ எப்படி நம்ம புல்லிங் பவரை இம்ப்ரூவ் பண்ணலாம்னா, நம்மளோட லேட் மசில் தான் நம்ம புல்லிங் பவரே ஜென்ரேட் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டிவாக பைசப்பும் பண்ண போகுது. ஸோ இது ரெண்டுமே நம்ம ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணாலே ஈஸியாக நம்ம பாடியை புல் பண்ணி ஏறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிரிப்புக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோர் ஆர்மோடைய மசில், நம்ம கிரிப் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிக்கணும்னா நம்ம ஃபோர் ஆர்ம் மசில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கிரிப் நல்லா ஹோல்ட் பண்ண முடியும். ஸோ ஃபோர் ஆர்மே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோப் ஏறும்போது நம்ம பாடி நல்லா ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும். அதனால நம்ம கோர் ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மசில்லாம் டார்கெட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி நம்ம ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணாலே ஈஸியாக ரோப் ஏறிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மசில்லாம் எப்படி டார்கெட் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் சொல்லிட்டு நான் கொடுக்க போகிறேன். இதை மாதிரி ஒரு வீடியோ தமிழில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா ரோப் ஏறாமல் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் EPISODE பார்க்கலாம் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்னு சொல்லிட்டு. Thank you.